அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு வணிகவியலில் அத்தியாயம் ஆறு பணச்சந்தை. ஓகே, அதில் பகுதி மூணு பார்க்க போகிறோம். ஓகே, ஆல்ரெடி பணச்சந்தையை பற்றி இரண்டு வீடியோ நம்ம போட்டுட்டோம். நம்ம பார்க்க போகிறது மூணாவது வீடியோ. ஓகே, அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற கான்செப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கருவூல ரசீதுகள், வைப்புச் சான்றிதழ்கள், இதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகே, கருவூல ரசீது அப்படின்னா என்னென்னு சொல்லி ஏற்கனவே நான் போன வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். ஓகே, கருவூல ரசீது அப்படிங்கிற யார் வெளியிடுறாங்கன்னா, முழுக்க முழுக்க அரசாங்கத்தால், மத்திய மற்றும் மாநில அரசாங்கத்தால் வெளியிடக்கூடிய ஒரு ஆவணம். ஓகே, பணச்சந்தையினுடைய குறுகிய காலத்துக்கு நடவடிக்கைக்குரிய ஆவணம். ஓகேங்களா, அதை பற்றி நம்ம என்ன போகிறோம், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். கருவூல ரசீது சந்தை, இங்கிலீஷில் ட்ரெஷரி பில் மார்க்கெட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, கருவூல ரசீதுகளை வாங்குதல் மற்றும் விற்கும் சந்தைக்கு கருவூல ரசீது என்று பெயர். கருவூல ரசீது சந்தை என்று பெயர். எந்த ஒரு சந்தையில் கருவூல ரசீதை வாங்குதலும் விற்கக்கூடிய அந்த நடவடிக்கை நடக்குதோ அதுக்கு அந்த சந்தைக்கு பேர் என்ன சொல்கிறோம், நம்ம கருவூல சந்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, இப்போ கருவூல சந்தைக்கு முழு விளக்கம் வந்து ஆறு புள்ளி ஜீரோ அஞ்சு அதில் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட கருவூல ரசீதுகள் தற்போது மிகவும் பிரபலமான உள்ள வணிக மற்றும் அதிகளவு நீர்மைத்தன்மை கொண்ட ஆவணங்களாகும். என்ன சொல்கிறாங்க? அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட கருவூல ரசீதுகள். ஓகே, இது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா மத்திய மற்றும் மாநில அரசாங்கத்தால் வெளியிடக்கூடிய ஒரு ரசீது தான் இது. ஓகே, இது அரசாங்கமே இன்வால்வ் ஆகிறதால, அரசாங்கமே இதை வெளியிடுறதுனால எல்லாருக்கும் எப்படி இருக்குன்னா ஒரு பாதுகாப்பானதாக இருக்குது. அதே சமயம் அதிகமான நீர்மைத்தன்மை உடையதாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நீர்மைத்தன்மைனா என்ன? ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நீர்மைத்தன்மை அப்படின்னு அர்த்தம்னா பணம். ஓகே, இங்கிலீஷில் லிக்விடுன்னு சொல்லுவாங்க. நீர்மைனா ஈஸியாக பணமாக மாற்றக்கூடியது தான் நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம லிக்விடிட்டி. ஓகே, தமிழில் நீர்மைத்தன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகே, அதுக்கப்புறம் குறிப்பிட்ட காலக்கெடுவுடன் கூடிய கடனை கடனை உறுதி பத்திரம். இந்த கடனை உறுதி கிடையாது, கடன் உறுதி பத்திரம். ஓகே, கடன் புள்ளி வச்சுக்கோங்க இந்த இடத்துல. கடன் உறுதி பத்திரமாகும். அரசாங்கம் கருவூல ரசீதின் தொகை அதன் த தவணை காலத்திற்குள் திருப்பி செலுத்தப்பட்டு விடும் என்ற உறுதிமொழி அளிக்கிறது. அதன் காலம் ஒரு வருடத்துக்கு மேல் இருக்காது. என்ன அர்த்தம்னா, இந்த கருவூல ரசீதில் ஒரு ரசீதை வந்து நம்ம வாங்குறாங்க, பொதுமக்களோ இல்லை தனிநபர்களோ இல்லை நிறுவனங்களோ வாங்குறாங்கன்னா, அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வாங்கக்கூடிய நபர்களுக்கு வந்து ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க, உறுதிமொழி கொடுக்குறாங்க. என்ன உறுதிமொழி கொடுக்குறாங்கன்னா, இதுக்கு உண்டான இங்கே பத்திரத்தை வாங்குறது மூலமாக குறிப்பிட்ட அளவுக்கு உங்களுக்கு என்னவாக இருக்கும், வருமானமானது கிடைக்கும், உங்களுடைய முதலீடுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அரசாங்கமானது உத்தரவாதம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அது என்ன இந்த முதலீட்டாளருக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக அமையுது. சரிங்களா? அடுத்து கருவூல ரசீதுடைய இயல்புகள் பாருங்கள். பொதுவான இயல்புகள் என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். General features. Okay, general ஃபீச்சர்ஸில் ஐந்து வகையாக கொடுத்துருக்குறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வெளியிடுபவர், இரண்டாவது நிதி ரசீது, மூன்றாவது நீர்மைத்தன்மை, நான்காவது முக்கிய ஆதாரம், ஐந்தாவது பண மேலாண்மை அப்படி சொல்லி என்ன பண்ணுறாங்க, ஐந்து வகையாக கொடுத்துக்கிறாங்க. ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வெளியிடுபவர். இது வெளியிடுபவர் யார்? முழுக்க முழுக்க அரசாங்கம் தான் வெளியிடுறாங்க. ஓகே, இதில் வந்து கீழே இது வந்து டீட்டெயில்ஸாக இருக்கும். ஓகே, காலேஜில் போய் நீங்கள் படிச்சுக்கோங்க. இப்போதைக்கு அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, ஹெட்டிங் அளவு தான் கொடுத்துக்கிறாங்க. சரியா? ஸோ அதனால் ஹெட்டிங் மட்டும் நான் ஓரலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரிங்களா? செகண்ட் ஒன் நிதி ரசீது. நிதி ரசீது அப்படின்னு அர்த்தம் முழுக்க முழுக்க அந்த வாங்குவர், அந்த வாங்குவர் மீன்ஸ்னால் அந்த ரசீதை பெறக்கூடிய நபர். ஓகே, யார் மீது எழுதப்படுறோமோ எழுதப்படக்கூடிய நபர். ஓகே, அங்கே வாங்குவோரும் விற்கிறவருக்கு என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு இடப்பட்ட நபராக வந்து இது இருக்குது. ஸோ நிதித்தன்மை, ஓகே, ஈஸியாக பணமாக மாற்றக்கூடிய தன்மை என்ன இருக்குது, இதுக்கு வந்து முழுக்க முழுக்க இருந்தது. அது எப்படி மாற்றுறாங்க, ஓராண்டுக்குள், ஓகே, குறுகிய காலத்துக்குள்ளே என்ன பண்ணுறாங்க, மாற்றக்கூடிய தன்மையானது இது கிடைக்கிது. ஓகே, மூன்றாவது நீர்மைத்தன்மை, உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஓகே, நான்காவது முக்கிய ஆதாரம். இதில் முக்கிய ஆதாரம் என்ன பார்த்தீங்கன்னா அரசாங்கம் தான். ஓகே, அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, இந்த முதலீட்டாளருக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு என்ன பண்ணுறாங்க, ஒரு வரையறை வரை எல்லை வந்து கொடுத்துட்டு அதை ரீதி என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு நடைமுறையை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஓகே, ஐந்தாவது பண மேலாண்மை. இதில் பண மேலாண்மை மானிட்டரி மேனேஜ்மெண்ட் அப்படி முழுக்க முழுக்க யார்கிட்ட போயிடுறாங்க, அரசாங்கத்துக்கானது போய் சேர்ந்துருது. சரிங்களா? அடுத்து கருவூல ரசீதுடைய வகைகள். ஓகே, இது த்ரீ மார்க் கொஸ்டின். ஓகே, ஆனால் ஃபைவ் மார்க்லேயும் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஓகே, கருவூல ரசீதை எப்படி வகைப்படுத்துகிறாங்க? ஓகே, நான் ஓவரலாக ஃபஸ்ட் சொல்கிறேன். கருவூல ரசீதை எப்படி வகைப்படுத்துகிறாங்க பார்த்தீங்கன்னா அதோடைய மெச்சூரிட்டி டேட், ஓகே, அதோடைய முதிர்வு காலத்தின் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்க, வகைப்படுத்துகிறாங்க. ஓகே, அது மட்டும் இல்லாமல் அந்த முதிர்வு காலத்தின் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கு வட்டி விகிதமும் என்ன பண்ணுறாங்க, நிர்ணயம் பண்ணுறாங்க. ஓகேவா? இப்போ தியரிட்டிக்கல் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். மத்திய அரசு தனது குறுகிய கால நிதி தேவைகளை நிறைவேற்ற பொதுமக்களுக்கும் மற்ற பிற நிதி நிறுவனங்களுக்கும் கருவூல ரசீதுகளை வெளியிடுகிறது. என்ன அர்த்தம்? மத்திய அரசாங்கமானது தனது குறுகிய குறுகிய கால நிதி தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு என்ன பண்ணுறாங்களாம், பொதுமக்கள்கிட்டையும் மற்ற நிதி நிறுவனங்கள்ட்டையும் என்ன பண்ணுறாங்க, கருவூல ரசீதை வந்துட்டு வெளியிடுறாங்க. ஓகே, அடுத்து இந்த கருவூல ரசீதுகள் எவ்வித நிபந்தனையுமின்றி எந்த நேரத்திலும் எளிமையாக வாங்கவும் விற்கவும் கூடிய வகையில் கிடைக்கப்படுகின்றனர். ஓகே, இது என்னென்னா அன்கண்டிஷ்னல், எந்தவித நிபந்தனையும் கிடையாது. எப்போ வேணால் பண்ணிக்கலாம், நீங்கள் வாங்கிக்கிறவும் செய்யலாம், விற்கவும் செய்யலாம். ஓகே, மேலும் இவை இரண்டாம் நிலை சந்தையிலும் வர்த்தகம் செய்யப்படுகிறது. ஓகே, என்ன பண்ணுறாங்கன்னா இரண்டாம் நிலை சந்தையில் வந்து நம்ம வர்த்தகம் செஞ்சுக்கிறாங்க. இரண்டாம் நிலை சந்தைனா ஏற்கனவே உங்களுக்கு என்னென்ன செஞ்சுருக்கணும், முதல்நிலை சந்தைனா என்ன சொல்லி செஞ்சுருக்கணும் தெரிஞ்சிருக்கணும். ஓகே, இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். ஸோ அதை வியூ பண்ணி பாருங்கள். ஓகே, டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன் லிங்க்கு. ஐ மீன் ஒவ்வொரு வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அஞ்சாவது அத்தியாயம் அஞ்சுலேயே அந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் பாருங்கள், நான் கொடுத்துருப்பேன் இதை பற்றி டீட்டெயில்ஸு. ஸோ அது எந்த வீடியோ சொல்லி பார்த்துட்டு அந்த வீடியோ பற்றி தெரிஞ்சுக்கோங்க, இரண்டாம் சந்தையை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, கால வரையறை அடிப்படையில் இந்த ரசீதுகள் மூன்று வகையாக பிரிக்கப்படுகின்றனர். கால வரையறைனா மெச்சூரிட்டி டேட். ஓகே, அதைப்படி என்ன பண்ணுறாங்க, மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்று நாட்கள் கருவூல ரசீது, இரண்டாவது நூற்றி எண்பத்தி ரெண்டு நாட்கள் கருவூல ரசீது, மூன்றாவது முந்நூற்றி அறுபத்தஞ்சு அறுபத்தி நான்கு நாட்களுக்குரிய கருவூல ரசீதுன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. ஓகே, அதில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஒன் ஒன்று நாட்கள் கருவூல ரசீதுக்கு ஒரு நிலையான நாலு சதவீத வட்டி என்ன பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க. அண்டர் பண்ணிக்கோங்க, நைன்ட்டி ஒன் டேஸ்க்கு இருக்கக்கூடிய அந்த கருவூல ரசீதுக்கு என்ன பண்ணுறாங்க, நாலு சதவீதமான வட்டியானது என்ன பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க. ஓகே, வட்டி தள்ளுபடி. ஓகே, இந்த இடத்துல வட்டிங்கிறது தள்ளுபடி என்ன பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க. இந்திய ரிசர்வ் வங்கி தொண்ணூற்றி ஒன்று நாட்கள் மற்றும் நூற்றி எண்பத்தி ரெண்டு நாட்கள், இந்த நூற்றி எண்பத்தி ரெண்டு நாட்கள் கிடையாது, நூற்றி எண்பத்தி ரெண்டு நாட்கள், சாரி தொண்ணூற்றி ஒன்று நாட்கள் மற்றும் நூற்றி எண்பத்தி ரெண்டு நாட்கள் கருவூல ரசீதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு வாரம் முழுவதும் என்ன பண்ணுறாங்க, வடிகட்டும் அடிப்படையில் வெளியிடப்படுகிறது. ஓகே, வடிகட்டும் அடிப்படையில் தள்ளுபடின்னு அர்த்தம். ஓகே, அந்த ஓராண்டு காலத்து ஒரு ஒரு வார காலத்துக்கு என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க தள்ளுபடியானது வெளியிடுறாங்க. ஓகே, அடுத்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் கருவூல ரசீதுகள் எவ்வித நிபந்தனையான விகிதமும் கொண்டு செயல்படுவதில்லை. இந்த தள்ளுபடி விகிதம் அதிகார அமைப்பில் இசைவினை பெற்று பங்கேற்பாளர்களுக்கு ஏலத்தில் தெரிவிக்கப்படுகிறது. என்ன பண்ணுறாங்கன்னா இந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுக்கு எந்தவித அந்த தள்ளுபடி காலமும் நிர்ணயம் பண்ணலை. ஓகே, ஏலத்தின் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்க, இதுக்கு உண்டான தள்ளுபடி விகிதத்தை வந்து அவங்க நிர்ணயம் பண்ணுறாங்க. சரி, இப்போ உங்களுக்கு கருவூல ரசீதுன்னா என்ன சொல்லி தெரிஞ்சிருக்கும். அடுத்து பார்க்க போகிறது வைப்புச் சான்றிதழ், இங்கிலீஷில் சர்டிஃபிகேட் ஆஃப் டெபாசிட். ஓகே, இது என்ன அர்த்தம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட வைப்பு தொகை நம்ம போடுறது மூலமாக வைப்பு தொகையை நம்ம போட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆதாரம் தான் என்னது, இந்த சர்டிஃபிகேட் ஆஃப் டெபாசிட்ஸ். ஓகே, தமிழில் வைப்புச் சான்றிதழ். ஓகே, அவங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். வைப்புச் சான்றிதழ்ங்கிறது இதுவும் ஒரு த்ரீ மார்க் கொஸ்டின். ஓகே, வைப்புச் சான்றிதழ் வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களால் வழங்கப்படும் குறுகிய கால வைப்பு நிதி வைப்பு ஆவணங்களாகும். என்ன பண்ணுறாங்க, வங்கிகளாலும் நிதி நிறுவனங்களாலும் என்ன பண்ணுறாங்க, இது வழங்குறாங்க. ஓகே, நீங்கள் வந்து பேங்க்கில் போய் ஒரு டெபாசிட் பண்ணுறீங்க அப்படி சொன்னால் அந்த டெபாசிட் என்ன பண்ணுறாங்க, வங்கிகள் மூலமாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சான்றிதழானது கொடுக்குறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் வைப்புச் சான்றிதழ்கள் கடன் உறுதிப்பத்திர வடிவத்தில் பயன்பாட்டில் வழங்கப்படுகிறது. இவை எளிதில் மாற்றக்கூடிய இயல்புடையதாகவும் விரைவான சந்தைப்படுத்தக்கூடியதாகவும் குறிப்பிட்ட முகமதிப்பு மற்றும் முதிர்வு தொகை ஆகியவை கொண்டிருக்கும். என்ன பண்ணுறாங்க, இது வந்துட்டு குறிப்பிட்ட இதுக்குன்னு சொல்லி ஒரு சில அந்த முகமதிப்பு வந்து கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி என்ன பண்ணுறாங்க, இது வந்து வெளியிடவும் செய்கிறாங்க. ஓகே, இந்த வைப்புச் சான்றிதழ் ஒரு நபரிடம் இருந்து மற்றொரு நபருக்கு மாற்றக்கூடிய தன்மையுடையது. ஓகே, இது என்னன்னா ஒரு நபருக்குலேருந்து மற்றொரு நபருக்கு மாற்றக்கூடியது. அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, நெக்கட்டபிள்னு அர்த்தம். ஓகே, ஒரு நபரிலிருந்து மற்றொரு நபருக்கு மாறக்கூடியது. சரிங்களா? அடுத்து இது மாற்றுமுறை ஆவண வைப்புச் சான்றிதழ் என்றும் அழைக்கப்படுகிறது. அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இதுக்கு இன்னொரு பேர் என்னது? மாற்றுமுறை ஆவண வைப்புச் சான்றிதழ். வைப்புச் சான்றிதழுக்கு இன்னொரு பேர் என்னது? மாற்றுமுறை ஆவண வைப்புச் சான்றிதழ் சொல்லி இன்னொரு பேரும் சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ வைப்புச் சான்றிதழ் யார் வெளியிடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, வணிக வங்கிகள், நிதி நிறுவனங்கள் போன்றவை வைப்புச் சான்றிதழ் வெளியிடும் வெளியீட்டாளர்கள் ஆவர். அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, ஒன் மார்க்கில் கேட்கலாம். ஓகே, கீழ்கண்டவற்றுள் எது வைப்புச் சான்றிதழ்களை வெளியிடக்கூடிய நபர்கள் யாருன்னு சொல்லி ஆப்ஷன் கொடுத்து கேட்கலாம். ஸோ அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு சந்தாதாரர்கள். ஓகே, சப்ஸ்கிரிப்ஷர்ஸ். ஓகே, சப்ஸ்கிரைபர்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அவங்க யாராவதுன்னு பார்த்தீங்கன்னா வைப்புச் சான்றிதழ்கள் சந்தா சந்தா தனிநபர்கள், கழகங்கள், அறக்கட்டளைகள், சங்கங்கள் மற்றும் வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் மூலம் சந்தா கிடைக்கப்பெறுகிறது. என்ன பண்ணுறாங்கன்னா, இது யார் யாரெல்லாம் இதை வாங்குறாங்க, இந்த வைப்புச் சான்றிதழ் பெறக்கூடிய நபர்கள் யார், சந்தாதாரர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனிநபர்கள், கழகங்கள், அறக்கட்டளைகள். அறக்கட்டளைகள்னால் இந்த சர் சமூக நோக்கத்தோடு கொண்டு உருவாக்கியிருப்பாங்கள்ல அவங்க. ஓகே, அப்புறம் சங்கங்கள் மற்றும் வெளிநாட்டில் வரக்கூடிய இந்தியர்கள், என்ஆர்ஐன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, நான் ரெசிடென்ட், அவங்க மூலமாக என்ன பண்ணுறாங்க, சந்தாதாரர்களை வந்து இருக்கிறாங்க. ஓகே, இது ஒரு கொணர்பவர் சான்றிதழ் மற்றும் சந்தையில் மாற்றிக்கொள்ளும் தன்மையுடைய ஆவணம். அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. கொணர்பவர்னா யார் இதை வச்சிருக்கிறாரோ அவர் தான் என்னது இதோட உரிமையாளர். ஓகே, சந்தையில் என்ன பண்ணிக்கிற உடனே வந்து இதை மாற்றிக்கிறலாம். சரிங்களா? ஓகேவா? அடுத்து பார்க்க போகிறது வைப்புச் சான்றிதழுடைய இயல்புகள் பார்க்க போகிறோம். Okay, features of certificate of sub deposit. Okay, அதில் ஃபஸ்ட்டு கால வைப்புக்கான உரிமை ஆவணமாகும். கால வைப்புன்னு சொல்லுவாங்கள்ல, இந்த டேர்ம் டெபாசிட், ஒரு குறிப்பிட்ட டைம் ஃபிக்ஸ் பண்ணி அது வரைக்கும் என்ன பண்ணியிருப்பாங்க, நம்ம டெபாசிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஓகே, அதுக்கு என்ன பண்ணுறாங்க, கால நிர்ணயம் பண்ணிவிட்டு அதுக்குண்டான எந்த ஒரு உரிமை ஆவணத்தை இது கொடுக்காது. ஓகே, இரண்டாவது பிணையமற்ற மாற்றுமுறை ஆவணங்கள். பிணையமற்றனா மார்ட்டேஜ்னு சொல்லுவாங்களா, அடமானம் அடகு அடமானம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி எந்தவித பிணையம் இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, இதுக்கு வந்து ஒரு உரிமை மாற்று ஆவணம் வந்து அப்படி சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, மூன்றாவது மேலெழுதுதல் மூலம் எளிதில் மாற்றி வழங்கும் தன்மையுடையது. மேலெழுதுதல் அப்படின்னு எழுத்துனா என்டாஸ்மெண்ட் சொல்லுவாங்க. ஓகே, ஒரு நபர்கிட்டருந்து இன்னொரு நபருக்கு என்ன பண்ணுறாங்க, மாற்றி எழுதுறது. ஓகே, அதுக்கு என்ன பண்ணுறாங்க, இதோடைய தன்மை வந்து கொடுத்துக்கிறாங்க. ஓகே, இதை பற்றி நம்ம என்ன பண்ணுவோம், மேலே எழுதுறதை பற்றி அத்தியாயம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் நம்ம படிப்போம். ஓகே, முழுக்க முழுக்க நம்ம எதில் படிப்போம்னா அத்தியாயம் இருபத்தி ரெண்டில் தான் இதை பற்றி நம்ம படிப்போம். ஓகே, இருபத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா அந்த உரிமை மாற்றத்தை பற்றி நம்ம படிப்போம், ஒரு கான்செப்ட்டு, பேசிக் கான்செப்ட்டு. ஆனால் முழுக்க உங்களுக்கு இதை பற்றி எதில் தெரியும்னா அத்தியாயம் இருபத்தி ரெண்டில் தான் நம்ம இதை பற்றி முழுக்க படிப்போம். சரிங்களா? அடுத்து நான்காவது முகமதிப்பிலிருந்து வட்டத்தில் வெளியிடுதல். ஓகே, இதை பற்றி நம்ம அத்தியாயம் இருபத்தி ரெண்டில் படிக்கலாம். ஐந்தாவது சலுகை நாட்கள் இல்லாமல் குறிப்பிட்ட நேரத்தில் திரும்ப செலுத்தக்கூடியது. சலுகை நாட்கள் வந்து த்ரீ டேஸ் சொல்லுவாங்க, கிரேஸ் டேஸ்ன்னு சொல்லி. அந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, எந்த ஒரு குறிப்பிட்ட அந்த சலுகை நாட்கள் இல்லாமல் என்ன பண்ணுறாங்கன்னா குறிப்பிட்ட எந்த தேதியில் சொல்கிறாங்களோ அந்த தேதியில் நீங்கள் என்ன பண்ணிடணும், திருப்பி செலுத்தக்கூடிய அளவுக்கு வழிவகை செஞ்சுக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பார்க்க போகிறது வணிக ரசீதுகள். ஓகே, இங்கிலீஷில் கமர்ஷியல் பில்லுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த வணிக ரசீதுகள்ங்கிற அப்படிங்கிறத டூ மார்க்கில் கேட்பாங்க. சரிங்களா? இந்த வணிக ரசீதுடைய தன்மைகள் படிப்பீங்க, வணிக ரசீதுடைய வகைகள் படிப்பீங்க. வணிக ரசீதுடைய வகைகள் வந்து ஃபைவ் மார்க் கொஷின். ஓகே, வாங்க வணிக ரசீதுனா என்னன்னு சொல்லி பார்க்கலாம். மாற்றுமுறை ஆவணம் என்பது குறுகிய கால தேவைகளுக்காக பணத்தை திரட்ட ஒரு வணிக அமைப்பின் மூலம் வெளியிடப்படுவதாகும். என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாற்றுமுறை ஆவணம், அதாவது இந்த வணிக சீ ரசீது அப்படிங்கிற அர்த்தம்னா குறுகிய கால தேவைகளை பூர்த்தி செஞ்சிருக்கிறாங்க, பூர்த்தி செய்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, ஒரு வணிக அமைப்பு மூலமாக என்ன பண்ணுறாங்க, இதை வெளியீடு செய்கிறாங்க. ஓகே, இந்த ரசீதுகள் முப்பது நாட்கள், அறுபது நாட்கள் மற்றும் தொண்ணூறு நாட்கள் முதிர்வுத்தன்மை கொண்டது. நல்லா பண்ணிக்கோங்க. ரசீதுடைய முதிர்வு நாட்கள் மெச்சூரிட்டி டேட் எப்படி இருக்குதுன்னா முப்பது, அறுபது, தொண்ணூறு நாட்கள் படி என்ன பண்ணுறாங்க, இதை வெளியிடுறாங்க. ஓகே, பொருட்களின் விற்பனையாளர்கள் மூலம் பொருட்களை வாங்குபவர்கள் மீது எழுதி தயாரிக்கப்படும் ஒரு ஆவணமே வணிக ரசீதாகும். என்ன சொல்கிறாங்கன்னா பொருட்களுடைய விற்பனையாளர் இருப்பாங்க பார்த்தீங்களா, இந்த விற்பனையாளர் மீது வாங்கு நபர் வாங்கக்கூடிய நபர் என்ன பண்ணுறாங்க, எழுதி எழுதக்கூடிய ஆவணம் தான் என்னது, இந்த வணிக ரசீதுகள். ஓகே, இந்த வணிக ரசீது சுய நீர்மைத்தன்மை, இயல்பு, இருநபருக்கிடையான பரிமாற்றம், நடவடிக்கைகளின் சரியான தேதியை தெரிந்து கொள்ளும் தன்மை, நடவடிக்கைகள் குறித்த வெளிப்படையான தன்மை போன்றவற்றை நண்பக நண்பக நன்மைகளை கொண்டுள்ளது. ஓகே, என்ன அர்த்தம்னா வெளியிடக்கூடிய நபருக்கு நம்ம நண்பகத்தன்மைகள், சுய ச சுயசார்பு, ஓகே, சுய நீர்மைத்தன்மைகள் இப்படிலாம் போன்றவற்றை நம்ம நன்மை வந்து இது கொண்டிருக்குது. சரிங்களா? இதை பற்றி நம்ம சுருக்கமாக கொடுத்துக்கிறாங்க. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது வணிக ரசீதுடைய இயல்புகள். ஓகே, ஃபீச்சர்ஸ் பார்க்க போகிறோம். என்னென்ன ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு வகையான ஃபீச்சர்ஸ் கொடுத்துக்கிறாங்க. இதை விவரமாக கொடுக்கல. ஓகே, விளக்கம் கொடுக்காம ஹெட்டிங் மட்டும் கொடுத்துக்கிறாங்க. ஸோ ஹெட்டிங் மட்டும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வரைவாளர், இங்கிலீஷில் ட்ராயர்னு சொல்கிறோம். செகண்ட் ஒன் ஏற்றுக்கொள்ளுபவர், இங்கிலீஷில் அஸ்பெக்டார்னு சொல்லி சொல்கிறோம். தேர்டு ஒன் செலுத்து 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 பெறுநர், ஓகே, இங்கிலீஷில் பேயின்னு சொல்லி சொல்கிறோம். நான்காவது பட்டம் செய்பவர், ஓகே, இங்கிலீஷில் டிஸ்கவுண்டர் சொல்லி சொல்கிறோம். ஐந்தாவது மேல் எழுதுபவர், இங்கிலீஷில் என்டோசர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆறாவது மதிப்பீடு, இங்கிலீஷில் அசஸ்மெண்ட் சொல்லி சொல்கிறோம். ஏழாவது முதிர்வு, இங்கிலீஷில் மெச்சூரிட்டின்னு சொல்கிறோம். எட்டாவது கடன் தர மதிப்பீடு, ஓகே, இங்கிலீஷில் கிரெடிட் ரேட்டிங் சொல்லி சொல்கிறோம். ஓகே, இப்போ நான் உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, இதை பற்றி இருபத்தி ரெண்டாவது லெசனில் விவரமாக கொடுத்துருப்பாங்க. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது வணிக ரசீதுடைய வகைகள் பார்க்க போகிறோம். டைப்ஸ் ஆஃப் கமர்ஷியல் பில். இது ஃபைவ் மார்க்கில் கேட்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ படிச்சுக்கோங்க, கவனமாக கவனிங்க. ஆனால் பாருங்கள், தேவை மற்றும் பயன்பாட்டு ரசீதுகள், இங்கிலீஷில் demand and usance bill. Okay, அப்படின்னு என்ன சொல்லி பாருங்கள். தேவை ரசீது என்பது பணம் செலுத்துவதற்கான தேதி எதுவும் குறிப்பிடாத ரசீதாகும். எனவே தேவை ரசீது என்பது அந்தந்த ரசீதை வைத்திருப்பவர் தனக்கு எப்பொழுது பணம் தேவைப்படுகிறதோ அப்போது அந்த ரசீதை பணம் பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, இது என்ன அர்த்தம்னா தேவை மற்றும் பயன்பாட்டு ரசீது அப்படின்னு அர்த்தம்னா அந்த ரசீது வெளியிடப்படும் போது என்ன பண்ணுறாங்க, அன்கண்டிஷனல், எந்தவித தேதி எதுவும் குறிப்பிடாமல் நிபந்தனை எதுவும் குறிப்பிடாமல் நபர் வெளியிட்டிருப்பாங்க. அந்த வெளியிடக்கூடிய நபர், அதை பெறக்கூடிய நபர் யாரோ, பெறக்கூடிய நபர் தனக்கு எப்போ கடன் அந்த தொகையான தேவைப்படுதோ பணமான தேவைப்படுதோ அப்போ என்ன பண்ணிக்கலாம், இந்த ரசீதை கொடுத்துட்டு பணமாக மாற்றிக்கிறலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து ஆவணாது தூய்மை ரசீதுகள் மற்றும் ஆவண ரசீது, இங்கிலீஷில் clean bill and documentary bill. Okay, இந்த பில்லில் என்னென்னு சொல்லி பாருங்கள். பொருட்களின் உரிமை ஆவணம் மூலம் இணைக்கப்பட்ட ரசீதுகள் ஆவண ரசீதுகள் என்று அழைக்கப்படுகிறது. எந்த ஒரு ஆவணமும் எழுதி இணைக்கப்படாத ரசீதுகள் தூய்மை ஆவணப்படம் ஆகும். என்ன அர்த்தம்னா, ஒரு ஆவணத்தை எழுதி அதன் மூலமாக அட்டாச் பண்ணி அனுப்புகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அது அந்த அட்டாச் பண்ணி அனுப்புறதுக்கு பேர் என்னது, தூய்மையான ரசீதுகள் மற்றும் ஆவண ரசீதுகள்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, அதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா தொடர் வண்டி ரசீது மற்றும் சரக்கு ரசீது. ஓகே, இப்போ என்ன பண்ணுறாங்க, இதில் வந்து ஒரு பொருளை அனுப்பி வைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், தொடர் வண்டி, அதாவது ட்ரெயினில் ஒரு சரக்கு அனுப்பி வைக்கிறீங்க, இந்த குட்ஸ் ட்ரெயினில் அனுப்பி வைக்கிறீங்கன்னா அதை அனுப்பினதுக்கு உண்டான ரசீது என்ன பண்ணிடணும், நீங்கள் அதில் இணைப்பாக வச்சு அனுப்பிடணும். அப்போ என்ன அதுக்கு உண்டான உரிமை பெறக்கூடிய நபராக வந்து அவர் பெறுவார். ஓகே, அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. அடுத்து ஏன்னா பாருங்கள், உள்நாட்டு மற்றும் அயல்நாட்டு ரசீது, inland bill and foreign bill. இன்லேண்ட்னு அர்த்தம்னா டொமஸ்டிக்னு இன்னொரு பேர் இருக்குது, உள்நாடுன்னு அர்த்தம். ஓகே, இந்தியாவில் குடியிருக்கும் ஒரு நபருக்கு இந்தியாவில் எழுதப்பட்ட மற்றும் செலுத்த வேண்டிய ரசீது ஆகியவற்றை உள்நாட்டு ரசீது என்று அழைக்கப்படுகிறது. என்ன அர்த்தம்னா, உள்நாட்டிலே இப்போ இந்தியாவுக்குள்ளேயே ஒரு பில்லை எழுதி இந்தியாவுக்குள்ளேயே அதை அக்செப்ட் பண்ணாங்கன்னா அதுக்கு பேர் என்னது, உள்நாட்டு பில்லுன்னு சொல்லி சொல்கிறோம். ஓகேங்களா? இதே இது அயல்நாட்டு ரசீது என்பது இந்தியாவிற்கு வெளியே எழுதப்பட்டு இந்தியாவிலோ அல்லது வெளிநாட்டிலோ செலுத்தப்படும் ரசீதுகளை அயல்நாட்டு ரசீது என்று அழைக்கப்படுகிறது. என்ன அர்த்தம்னா, இந்தியாவுக்கு வெளியில் வந்து அதை எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு அமெரிக்காவில் எழுதுறாங்க அந்த பில்லை. ஓகே, அமெரிக்காவில் எழுதக்கூடிய பில்லை இந்தியாவில் வந்து அக்செப்ட் பண்ணுறோம் அக்செப்ட் பண்ணாலும் சரி தான், இல்லை இந்தியாவில் எழுதி அமெரிக்காவில் அக்செப்ட் பண்ணாலும் சரி தான். ஓகே, அதாவது இந்த பில்லை எழுதக்கூடிய நபரும் அந்த அக்செப்ட் பண்ணக்கூடிய நபரும் வேறு வேறு நாட்டை சார்ந்தவராக வந்து இருப்பாங்க. ஓகேங்களா? சுருக்கமாக சொல்லணும்னா இதுதான். ஓகே, அடுத்து ஏன்னா தனித்துவமான ரசீதுகள். ஓகே, இண்டிஜினஸ் பில். ஓகே, அப்படின்னு என்ன சொல்லி பாருங்கள். தனித்துவமான ரசீதுகள் என்பது வரைதல் மற்றும் ஏற்றுக்கொள் கொள்ளல் உள்ளூர் வழக்கப்படி அல்லது வர்த்தக பயன்பாட்டின் மூலம் நிர்வகிக்கப்படுவதை குறிக்கிறது. என்ன அர்த்தம்னா இதில் அதை எழுதக்கூடிய நபரும் ஓகே வரை வரைதல் மற்றும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நபர் என்ன பண்ணுறாங்க, உள்ளூரில் இருக்கக்கூடிய வழக்கப்படி இருப்பாங்களே, உள்ளூரில் இருக்கக்கூடிய அந்த இருக்கக்கூடிய சடங்கு முறைகள் சட்ட முறைகளை பின்பற்றி என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்துட்டு அந்த பில்லை வந்து எழுதுவாங்க. ஓகேங்களா? மூணா இருப்பிட மற்றும் வழங்கல் ரசீது. ஓகே, இங்கிலீஷில் அக்கமடேஷன் அண்டு சப்ளை பில் அப்படின்னு என்ன சொல்லி பாருங்கள். இருப்பிட மற்றும் வழங்கல் ரசீது என்பது உண்மையான வியாபார நடவடிக்கைகள் அல் அல்லாமல் உருவாக்கப்படும் ரசீது இருப்பிட மற்றும் வழங்கல் ரசீது என்று அழைக்கப்படுகிறது. இது என்ன அர்த்தம்னா, நம்ம ஒரு பில்லை எழுதுறோம்னு வச்சுக்கோங்களேன், எழுதப்படும் பொழுது நம்முடைய இருக்கக்கூடிய இடமும் அதை வழங்கக்கூடிய என்ன பண்ணுறாங்க தெளிவாக, ஓகே, உண்மையான வியாபார நடவடிக்கை என்ன பண்ணுறாங்க அதில் குறிப்பிட்டிருக்க மாட்டாங்க, தெளிவாக இல்லாமல் இருக்கும். ஓகே, அதான் நம்ம என்ன சொல்கிறோம், இருப்பிட மற்றும் வழங்கல் ரசீது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதோட நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அடுத்து உங்களுடைய மற்றொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களோட விடைபெறுவது Karthik. நன்றி, வணக்கம்.